நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, இதுக்கு முன்னாடி வந்து வருண் சக்கரவர்த்தி இன்கேஸ் Kuldeep வந்து ஃபிட்டா இல்லைனா வருண் சக்கரவர்த்தி தான் டைரக்ட் ரீப்ளேஸ்மெண்ட். இன்ஃபேக்ட் ரெண்டு பேரும் ஆட வைக்க முடியுமா ஸ்குவாட்ல நீ? ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து அந்த ஆல்ரவுண்டர்ஸ் பொசிஷனில் வந்து ஹர்திக் பாண்டியா வந்து ஃபுல்லாக ஃபிட்டாக இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபோர் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் மேலே எடுத்துகிட்டு போக மாட்டீங்க. ஸோ அந்த எக்ஸ்ட்ரா ஸ்பின்னருக்கு ஒரு ஸ்லாட் இருக்குமோ, அதில் வந்து நீங்கள் எய்தர் வருண் சக்கரவர்த்தி எடுத்துகிட்டு போறீங்களா, இல்லாட்டி வாஷிங்டன் சுந்தர் எடுத்துகிட்டு போறீங்களா, ஒரு அவுட் அண்ட் அவுட் ஆல்ரவுண்டர், அங்கே தான் அந்த காம்படிஷன் வரும்னு தோணுது. பட் Kuldeep ஃபிட்டாக இல்லைன்னா வருண் சக்கரவர்த்தி ஒரு வாக்கினா இருக்கணும். ஏன்னா லாஸ்ட் 2 இயர்ஸ், இந்த வருஷம் மட்டும் இல்ல முத்து, லாஸ்ட் 2-3 இயர்ஸா அவரோட விஜய் ஹசாரே ட்ரோஃபி பர்ஃபார்மன்ஸ் எடுத்து பாருங்க. அவர் வந்து ஹையஸ்ட் விக்கெட் டேக்கர் லிஸ்ட்ல அவர் இருப்பார். அவரோட ஆவரேஜ் அண்ட் எக்கானமி ரேட் எப்பவுமே லோவாக இருக்கும். So somewhere down the line நம்ம வந்து டொமஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ்க்கு கொஞ்சம் இன்னும் நிறைய அலவன்ஸ் கொடுக்க ஆரம்பிக்கணும். ஒரு கருண் நாயரோ ஒரு வருண் சக்கரவர்த்தியோ இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் நீங்கள் ட்ரை பண்ணாதான் நீங்கள் உண்டு. அண்ட் வருண் சக்கரவர்த்தி ப்ரூவன் கமாடிட்டி. ஐபிஎல்ல ப்ரூவ் பண்ணிட்டாரு, இன்டர்நேஷனல் கிரிக்கெட்லையும் ப்ரூவ் பண்ணிட்டாரு. இதுக்கு மேலே என்ன தேவை? அதே தான் கருண் நாயரும் ஐபிஎல்லையும் அடிச்சிருக்காரு, முன்னாடி ஒரு 100 அடிச்சிருக்காரு டெஸ்ட் கிரிக்கெட்ல. So same, without a doubt ரெண்டு பேருக்கும் அதே அலவன்ஸ் நீங்கள் கொடுத்தாகணும்.